தூக்கம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். தூக்கமின்மை தூக்கமின்மை வந்து ஒரு ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு ப்ராப்ளம். நல்ல தூக்கம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். தூக்கமின்மை அப்படின்னு சொன்னால் தூக்கத்தில் வந்து எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னா, தூக்கத்துடைய அளவு இல்லை அதோடைய தரம், அதாவது quantity or the quality of the sleep, ரெண்டுலையுமே problems இருக்கலாம். சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எனக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு ரெண்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு தூக்கம் வருது, எனக்கு ஒரு நாலு மணி நேரம் தான் தூக்கம் வருது, எனக்கு ஒரு எட்டு மணி நேரம் தூங்கினா நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு நாள் ஃபுல்லாக என்னை தூங்க விட்டா நான் தூங்கி எழுந்தேன்னா நான் வந்து ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கலாம். இல்லை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் வந்து இந்த தூக்கமின்மை ப்ராப்ளம் வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, பக்கத்தில் தான் படுத்திருக்காரு, நல்லா தூங்கிட்டு தான் இருக்காரு, நல்லா கொரட்டை விட்டு தூங்க தான் செய்கிறாரு, நான் அவர் படுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து படுக்க வரேன், நான் எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் எந்திக்கிறாரு, ஆனால் தூக்கம் இல்லை தூக்கம் இல்லைன்னு சொல்றாரு, நல்லா தான் தூங்குறாரு அப்படிமா. ஆனால் வந்து ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்க, அவங்க அப்படி சொல்றாங்க, ஆனா எனக்கு வந்து தூங்கின திருப்தியே இல்லை அப்படிம்பாங்க. இல்ல எனக்கு தூக்கத்துல ஒரே கனவா வந்துட்டே இருக்கு, இல்ல மாத்திரை சாப்பிட்டு தூங்கினாலுமே எனக்கு வந்து தூங்கின ஒரு திருப்தி இல்லை அப்படிம்பாங்க. ஸோ இதுதான் அந்த ரெண்டு விதமான. ஒண்ணு வந்து தூக்கத்துடைய அளவுல இருக்கிற ப்ராப்ளம். அளவு வந்து சரி, நம்ம எட்டு மணி நேரம் தூங்கினாலும் சரி, ஆனா வந்து அந்த தூக்கம் வந்து ஒரு தூங்கி எந்திரிச்ச திருப்தி இல்லை. நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்து அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷா எனர்ஜெட்டிக்கா அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ற மாதிரி சம்டைம்ஸ் நமக்கு அப்படி அமையிறது இல்லை தூக்கம். ஸோ இதுதான் அந்த ரெண்டு வகையான ப்ராப்ளம். இது இல்லாம இப்ப இந்த அளவுல ப்ராப்ளம்ன்றது எப்படின்னா, சிலருக்கு என்னன்னா படுக்க போவாங்க, படுக்க போறேன் பத்து மணிக்கெல்லாம் படுக்க போறேன், எனக்கு ஒரு ரெண்டு மணிக்கு தான் தூக்கமே வருது அப்படிம்பாங்க. ஸோ நம்ம படுத்ததுல இருந்து நாலு மணி நேரம் இன்டர்வெல்க்கு அப்புறம் தான் நமக்கு தூக்கம்ன்றதே ஆரம்பிக்குது, அப்பதான் நம்ம தூங்குறோம். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நடுவில் நடுவில் எனக்கு முழிப்பு வந்துட்டே இருக்கு, பாத்ரூம் போறதுக்காக எந்திக்கிறேன், அதுக்கப்புறம் என்னால மறுபடியும் தூங்கவே முடிய மாட்டேங்குது அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து தூக்கத்துல நடுவில் நடுவில் ஏற்படுற இது. இல்லை ஒரு சிலர் என்னன்னா, எனக்கு ஒரு ஆறு மணி வரைக்கும் நான் முன்னாடிலாம் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஆறு மணி வரைக்கும் நான் தூங்குவேன், இப்போ எனக்கு வந்து என்னன்னா ஒரு மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருது, அதுக்கப்புறம் நான் சும்மா படுத்தே இருக்கேன் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம வந்து the time we spend in bed அது வேற, the actual sleep டைம்ன்றது வேற. இப்போ இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கு அப்படின்னா அந்த தூக்கம் யூஸ்வலா அந்த குவான்டிட்டி வைஸ் அது வந்து நல்ல தூக்கமா இருக்கும். இப்போ நீங்க வந்து பெட்ல வந்து நீங்க ஒன்பது மணி நேரம் படுத்திருக்கீங்க, பெட்ல இருக்கிற டைம் ஒன்பது மணி நேரம், அதுல நீங்க கிட்டத்தட்ட எட்டரை மணி நேரம் நல்லா தூங்கிறீங்கன்னா அது நல்ல ஸ்லீப். அதே மாதிரி நாலு மணி நேரம் தான் நீங்க தூங்குறீங்க, பட் நீங்க தூங்கி எந்திரிச்சு செம ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க, திருப்தியா இருக்கு, நீங்க தூங்குனது உங்களுக்கே திருப்தியா இருக்கு, அடுத்த நாள் நீங்க வந்து செய்ய போற வேலையும் வந்து நீங்க நல்லா எனர்ஜெட்டிக்கா செய்றீங்க அப்படின்னாலும் குவான்டிட்டி வைஸ் அந்த தூக்கம் கம்மி தான், ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்கு, பட் ஸ்டில் குவாலிட்டி நல்லா இருக்கு, நீங்க நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறீங்கன்னா ஓகே. பட் ஸ்டில் நம்ம நம்ம வந்து பொதுவாக seven to eight hours sleep சொல்லுவோம். சிக்ஸ்ல இருந்து எயிட் ஹவர்ஸ் நம்ம நல்லா தூங்கினாலே வந்து அவங்க அவங்களுடைய ருட்டீன் பொறுத்து அதுவே வந்து நல்லா தூக்கம்னே நம்ம வந்து எடுத்துக்கலாம்.